நானே நானே நன்னாம் தானே நன்னா.
ஐசே தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
தானே நானே நன்னா தானே நன்னா
யார் சீர்தலைக்க கார்பொலிய சென்னல் வெளிநாடா அங்க சேர்ந்து மே மனைவி மக்கள் கூட்டம் அதிலாட்டம்.
ஐசே மாடி கட்டி போரடிக்க மலாத சென்னால் என்று யானை கட்டி போரடிக்க அழகான தென்மதுரை நானே நன்னா.
ஐ செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
ஏய் ஐசே தென்மதுரை ஆளுகின்றார் தென்னல் மொழி வேந்தன்னவர் தென்னல் மொழி வேந்தன்னவர் சீரான பாண்டியர்கள்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
ஐசே ஆறாயிரம் பாண்டியர்க்கே ஆணுமவள் வெண்ணுமவள் அல்லி என்றும் பெண் பிறந்தால் அன்புடனே வாழ்ந்திருந்தாள்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னாம்.
ஐசே ஒன்று ரெண்டு வயது தண்ணீர் உதமிட்டு விளையாடா ஐந்தாறு வயது தண்ணீர் அருந்தமிழை கற்றுணர்ந்தார்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னாம்.
ஐசே ஆறேழாம் வயது தண்ணீர் ஆண்டவன் கிருபையாலே ஆண்டவன் கிருபையாலே அரசபட்டம் தான் புரிந்தார்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னாம்.
ஐசே கத்துப்பிடி மன்னரெல்லாம் கைதொழுது நின்றிடவே கப்பங்கள் கட்டி எல்லாம் கனியமுடன் வாழ்ந்திருந்தார்.
நானே நன்னாம் தானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னாம்.
ஐசே கனமதுரை எல்லியவர் கண்டு குமியாடு நம்ம கண்ணி எல்லி வேறு சொன்னால் நின்று குமியாடு.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னாம்.
ஐசே வடமதுரை எல்லியவர் வந்து குமியாடு நம்ம மங்கை எல்லி வேறு சொன்னால் நின்று குமியாடு.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னாம்.
ஐசே நான் பாரே அறியாரோ அல்லியொரு மாதரசை அர்ஜுனரை மலையிட்டு அன்புடனே வாழ்ந்திருந்தார்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னாம்.
ஐசே.
தருமர் விமார் அர்ஜுனர நகரசகரேவ நகதாரணியாலை வருண்டோ தன்மையுடன் அரசும் மாதவன்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னாம்.
ஐசே குரமணியால் பெற்றெடுத்தோ குஞ்சரங்களை வாருமே கோதில் அரசு செய்யோ குருகோலத்து ராசம் மன்னே.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னாம்.
அடடா சீர்தல்லை கக்கார் மொழியார் சென்னல் நாடா இதில் சேர்ந்திருக்கே மதனி மக்கள் ஒற்றுமையை வாழ்வார்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னாம்.
தாம் தையம் தகதையதோ.
தத்தித்தோம் தகதிகதோம் தாதாதையத்தையத்தோம் தை.